கேள்வி கேட்பான். கேள்வி கேட்கும்போது அவனுக்கு பதில் சொல்லணும்னா அவனுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுமே. நோன் டு அன்னோன் தான் சொல்லணும். அவனுக்கு என்ன புரியும் அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே அந்த லிமிட்ஸ்குள்ளேயே அவனுக்கு புரிகிற மாதிரி ஏதாவது விஷயம் சொல்லணும். சொல்லணும்னா நாம் வந்து புது வார்த்தைகள் பேசணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கலாச்சாரம் பற்றி நிறைய பேர் சொல்லுவாங்க. உதாரணம் கூடலி மட்டம் பற்றியே பேசலாம். கூடலி மட்டம் வந்து துங்கா பத்ரா ரெண்டு நதிகள் சேர்ற இடம், சங்கமம், ரொம்ப விசேஷமான இடம், ரொம்ப விசேஷமான இடம், ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி 3 வாட்டி பேசுவாங்க. இப்போ ரொம்ப விசேஷம்னா என்ன சொல்றவருக்கு தெரியாது, கேட்க இந்த மாதிரி புரியாத மொழியில நாம பேசுறோம். புரியுதா உங்களுக்கு? நாம வந்து பேசுற மொழியை வந்து யாருக்குமே புரியாது. புரியுற மாதிரி எல்லாருமே ரெஸ்பாண்ட் பண்றாங்க. ரொம்ப விசேஷம், சுவாமிகள் வந்திருக்காங்க இன்னைக்கு, சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷம். ஆமா, ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம். என்ன விசேஷம்? விசேஷம்னு தெரியுது, ஆனா எதுக்காக விசேஷம், என்ன விசேஷம்? ஸோ அந்த விஷயம் என்ன விசேஷம்னு சொன்னா அது என்ன விசேஷம் புரியணும்னா புது வார்த்தைகள் வரணும் நம்ம மொழியில. ஒரு புது மொழி கொண்ட, ஏன்னா கல்ச்சரல் சேஞ்சஸ் ஆகும்போது மொழி மாறும். அந்த நம்ம மொழி மாற்றாமே நாம் அப்படியே வச்சிருக்கிறோம். இந்த காலத்தில் நம்ம பசங்களுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ, எந்த டேர்ம்ஸ் புரியுமோ அந்த டேர்ம்ஸ்குள்ள இந்த பழைய விஷயங்களை வந்து கொண்டு வரணும். இல்லைன்னா கல்ச்சர் டிராவல்ஸ் த்ரூ லாங்குவேஜ், இது நம்ம புரிஞ்சுக்கணும். அது டிராவல் ஆகணும்னா அந்த மொழி மாற்றணும். மொழி மாற்றணும் இங்கிலீஷில் சொல்லணுமா? இல்லை இல்லை, இங்கிலீஷில் சொல்லவே முடியாது. உதாரணத்துக்கு இப்போ பூஜைன்னு சொல்கிறோம். பூஜைன்னு சொன்னால் இங்கிலீஷில் சொல்லுங்க பார்க்கலாம். வர்ஷிப்புன்னு சொல்லுவாங்க. வர்ஷிப்பு வேற, பூஜை வேற. இப்போ அங்கே ஆத்மநாதர்னு ஒரு கோயில் பார்த்தோம். இல்லை ஆத்மநாதர் இது இங்கிலீஷில் சொல்லுங்க பார்க்கலாம். ஆத்மான்னு சொன்னால் சோல் சோல் சவுல் வேற, ஆத்மா வேற. அதனால் இங்கிலீஷில் சொல்லலைன்னா நம்ம மொழியிலேயே இன்னொரு புது வார்த்தை வேணும், அது புரிகிற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு லாங்குவேஜ் ரெவல்யூஷன் வராமல் நம்ம கல்ச்சரல் நாம் வந்து காப்பாற்ற முடியாது.
அதனால் யாருக்கு லிங்குவிஸ்டிக்ஸ் பற்றி கொஞ்சம் தெரியுமோ அவரெல்லாம் சேர்ந்து இதை பற்றி யோசிக்கணும். லிங்குவிஸ்டிக்ஸ் அவர் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அவர் புது சப்தங்கள் அவர் வந்து உருவாக்க முடியாது. அது வந்து நம்ம உலகத்தில் எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும், பயன்படுத்த ஆரம்பிக்கணும். பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா அது வந்து அதுக்கு லிங்குவிஸ்டிக்ஸ் வந்து அதுக்கு வந்து ஒரு ஆர்டரில் வைப்பாங்க. அதனால் இந்த விசேஷம் இந்த மாதிரி எல்லா வார்த்தைகள் பேசாமல் கொஞ்சம் புது வார்த்தைகள் கொண்டு வரலாம். அப்படி நீங்கள் எல்லாருமே பண்ணுவீங்க. இந்த இடம் வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்க்கு ஒரு சென்டராக மாறணும் சொல்லிட்டு எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்போட என்னோட வார்த்தைக்கு இங்கேயே விராமம் சொல்கிறேன். நான் இன்னொரு ஸ்லோகம் கடைசியாக சொல்கிறேன், எல்லாருமே பின்னாடி சொல்லுங்கோ. ஜீவனே யாவதாதானம் ஸ்யாத் பிரதானம் ததோதிகம் இத்யேஷா பிரார்த்தனா அஸ்மாகம் பகவன் பரிபூர்யதாம். ஸ்ரீமத் ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமி மகாராஜ் கி. நீங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க.
நமஸ்காரம். நம்ம இவ்வளோ நேரம் டிசிப்ளினாக இருந்தது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், சுவாமிகள் என்ன பேச போகிறார், சுவாமிகள் பூஜை பண்ண போகிறாருன்னு. முடிஞ்சுடுத்துன உடனே இன்டிசிப்ளின் தானே வந்துடும். அதனால் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன், அதை தயவு செய்து எல்லாரும் ஃபாலோ பண்ணோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா வந்திருக்கிற பெரியவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை என்னன்னா இதுதான். அதனால் இப்போ வந்து சிவன் சாரோடைய சயனஹாரத்தி இருக்கும். ஹாரத்தி முடிஞ்ச உடனேயே நம்மளுடைய வாலண்டியர்ஸ், நான் யார் ஐடென்டிஃபை பண்ணி சொல்கிறேனோ அவங்க மட்டும் கைட் பண்ணுவா. எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு இந்த வழியாக போகணும், அப்படி வெளியில் வரணும். இப்போ சுவாமிகளுக்கு சிவசாகரம் ட்ரஸ்ட் சார்பில் நம்மளுடைய மரியாதையை செலுத்துகிறோம்.
ஜீவன் முக்தி மகானந்த சாட்சி பூதாய யோகினே மகாஸ்வாமி கனிஷ்டாய நமோஸ்துதே. ஜீவன் முக்தி மகானந்த சாட்சி பூதாய.
योगिने महास्वामी गणिष्ठाय शिवाय नमोऽस्तु ते। जीवन्मुक्ति महानंद साक्षिभूताय योगिने महास्वामी गणिष्ठाय शिवाय नमोऽस्तु ते। जीवन्मुक्ति महानंद साक्षिभूताय योगिने महास्वामी गणिष्ठाय शिवाय नमोऽस्तु ते। जीवन्मुक्ति महानंद साक्षिभूताय योगिने महास्वामी गणिष्ठाय शिवाय नमोऽस्तु ते। जीवन्मुक्ति महानंद महास्वामी गणिष्ठाय शिवाय नमोऽस्तु ते।
मोक्षः परविद्या विषयः स्वात्मः प्रतिष्ठालक्षणः परमानन्दः अद्वयः। श्रीगुरुभ्यो नमः। इष्यते च सर्वोपनिषदां सर्वात्मैक प्रतिपादकत्वं। श्रीगुरुभ्यो नमः। सर्वप्रपञ्चोपशमे अद्वैतसिद्धिः। श्रीगुरुभ्यो नमः। शिवं यथा अद्वैतं भेदविकल्परहितं। श्रीगुरुभ्यो नमः। द्वैतः प्रपञ्चोपशमे स्वस्थतः अद्वैतभावः प्रयोजनं। श्रीगुरुभ्यो नमः। ब्रह्मात्मता अवगमादेव सर्वक्लेशप्रहाणात् पुरुषार्थसिद्धेः। श्रीगुरुभ्यो नमः। न हि एकत्वविज्ञानेन उन्मदितस्य द्वैतविज्ञानस्य पुनः सम्भवः अस्ति। श्रीगुरुभ्यो नमः। मिथ्याज्ञानापायश्च ब्रह्मात्मैकत्वविज्ञानात् भवति। श्रीगुरुभ्यो नमः। न अवगत ब्रह्मात्मभावस्य यथा पूर्वं संसारित्वं शक्यं दर्शयितुं। श्रीगुरुभ्यो नमः। प्रतिषिध्यते एव तु परमार्थतः सर्वज्ञात् परमेश्वरात् अन्यः द्रष्टा श्रोता वा। श्रीगुरुभ्यो नमः। वचनादिक्रिया व्यापृतस्यैव।